வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி தன்னுடைய இறப்பிற்கு பின்னாடி வந்து தன்னுடைய வாரிசுகளுக்கு யார் யாரெல்லாம் சொத்து சேர்த்து வச்சுட்டு போவாங்கன்னு ஜோதிடத்தில் கணி கணிக்க முடியுமான்னா கண்டிப்பாக முடியும். எப்படின்னா, பன்னெண்டாம் இடத்துல சுபர் கிரகங்கள் நிற் நிற்கும் போதும், இல்லை லக்ன சுபராக இருந்து கூட பன்னெண்டாம் இடத்துல நிற்கும் போதும் அவங்க வந்து தன்னுடைய வாரிசுகளுக்கு சொத்து வச்சுட்டு போவாங்க. அதே மாதிரி நாலாம் அதிபதி பன்னிரெண்டில் இருந்தாலும் ஜாதகர் வந்து தன்னுடைய வாரிசுக்கு சொத்து சேர்த்து வச்சு தான் போவாங்க. என்ன காரணம்னா, விரயஸ்தானம் மட்டும் எடுக்கணும் பன்னெண்டாம் இடம் முதலீடு உருவாக்குதலும் பன்னெண்டாம் இடம் தான் சார்ந்தது. ஸோ அதனால் இந்த பன்னெண்டாம் இடத்துல சுபகிரகங்கள் இருக்கும்போது அவங்க வந்து கண்டிப்பாக வந்து சொத்து வச்சுட்டு தான் போவாங்க. அதே மாதிரி ஆட்சி உச்சம் பன்னெண்டாம் அதிபதி பெற்றாலும் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகர் வந்து தன்னுடைய வாரிசுகளுக்கு சொத்து வச்சுட்டு போவாங்க. அதே மாதிரி பன்னெண்டாம் அதிபதி எங்கே இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக ஜாதகர் வந்து வாரிசுகளுக்கு சொத்து வச்சுட்டு போவாங்க. இதெல்லாம் வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த அந்த ஜாதகருடைய மரணமும் ஒரு சிறப்பானதாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல சுபகிரகங்கள் இருக்கும்போது ஜாதகருடைய மரணமும் ஒரு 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 நல்ல ஒரு விஷயத்தில் தான் வந்து முடியும். அதே மாதிரி பன்னெண்டாம் இடம்ன்றது விரயத்தை மட்டுமே நீங்கள் நம்ம வந்து எடுத்துக்க வேணாம். பன்னெண்டாம் இடம் முதலீடு முதலீடு குறிக்கும். பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றாலும் பார்த்திங்கன்னா முதலீடுகள் அதிகமாக வச்சுட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக முதலீடுகள் அதிகமாக பண்ணுவாங்க அவங்க. ஸோ அதனால் அதை வச்சு நம்ம முடிவு பண்ணிடலாம். அதே மாதிரி பன்னெண்டாம் இடம் உருவாக்குதல் கூட சார்ந்தது. ஸோ அதனால் சொத்து உருவாக்கக்கூடிய தன்மைகள், முதலீடுகளை உருவாக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடம் தான் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகர் தன்னுடைய வாரிசுக்கு கடன் வச்சுட்டு போவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கண்டுபிடிக்கலாம் ஜோதிடத்தில். எப்படின்னு சொல்கிறேன், ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்திற்கு சம்மந்தப்படும் போது, ஆறாம் அதிபதி பன்னெண்டில் போய் நிற்கும் போதோ, பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல நிற்கும் போதோ பார்த்திங்கன்னா ஜாதகர் வந்து வாரிசுக்கு கடன் வச்சுட்டு போவார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் ஆறாம் ஆறாம் அதிபதி பன்னெண்டில் போயிருந்தாலும் பன்னெண்டாம் அதிபதி ஆறில் இருந்தாலும், ஸோ பன்னெண்டாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது ஆறில் உட்காந்து பன்னெண்டா பன்னெண்டாம் இடத்தையும் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம பார்ப்பார் அவர். ஸோ அந்த கேஸ்லேயும் பார்த்திங்கன்னா கடன் தான் வச்சுட்டு போவாங்க அவங்க. அதே அதே பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தை பார்க்குற விஷயம் லக்ன சுபராக இருக்கும்போதோ இல்லை வந்து இயற்கை சுபராக இருக்கும்போதோ அவங்க வந்து சொத்து சேர்த்து வச்சுட்டு போவாங்க. நன்றி நண்பர்களே.